மனிதரில் புனிதர் புனித கான்றர்பரி ஏட்ரியன். ஏட்ரியன் வட ஆப்பிரிக்கா நாட்டில் அறுநூற்றி முப்பத்தி ஐந்தில் பிறந்தார். பாசமும் பக்குவமும் கரிசனமுமாக பகிரப்பட்ட குடும்பமாக இருந்தது இவர்களது குடும்பம். தென்றல் வீசிய நாட்டில் காலம் சதிராடியது. இத்தாலி முகமதியர்களின் ஊடுருவலுக்கு இரையாகும் சூழல் உருவானது. எனவே அறுநூற்றி நாற்பது வாக்கில் ஏட்ரியனின் குடும்பம் நேப்பிள்ஸ்க்கு இடம்பெயரும் இடம் உருவானது. சீரிய ஒழுக்கமும் நேரிய வாழ்க்கையுமாக வாழ்ந்து வந்த ஏட்ரியன் துறவு மடத்தில் சேர்ந்தார். இளம் வயதிலேயே நேப்பிள்ஸ் இருந்த ஆசிர்வாதப்பர் துறவு மடத்தின் தலைமை பொறுப்பேற்றார். அரசர் இரண்டாம் கான்ஸ்டான்டின்ஸ் உடன் நட நட்பு நிலவியதால் அவர் வழியாக திருத்தந்தையின் அறிமுகம் கிடைத்தது. ஏட்ரியனின் இறை அனுபவத்தையும் திறமையையும் கண்டுணர்ந்த திருத்தந்தை அவரை தமது ஆட்சி மன்றத்தின் ஆலோசகராக வைத்து கொண்டார். அறுநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு கான்ட்ரஃபரி பேராயராக இருந்த புனித டெஸ் டெமெட் இறந்தவுடன் அந்த இடத்திற்கு தகுதியான ஆள் ஏட்ரியன் தான் என்று திருத்தந்தை விட்லாலியன் உணர்ந்தார். ஏட்ரியனின் சம்மதம் கேட்டார். ஆனால் நான் அதற்கு ஏட்ரியன் தகுதியானவன் அல்ல என்ற தாழ்ச்சியோடு மறுத்துவிட்டார். மேலும் தார்சூஸ் நகரை சேர்ந்த தியோடரை பேராயராக்க பரிந்துரை செய்தார். ஏட்ரியனின் பரிந்துரை திருத்தந்தை ஏற்றுக்கொண்டார். மேலும் இங்கிலாந்து செல்லும் தியோடருடன் சென்று அவருக்கு ஆலோசகராக இருக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார். கீழ்ப்படிதலுடன் இதனை ஏற்றுக்கொண்ட ஏட்ரியன் பயணத்திற்கு ஆயத்தமானார். அறுநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இருவரும் தனித்தனியாக ரோமையிலிருந்தே கிளம்பினார்கள். தியோடர் திட்டமிட்டபடி இங்கிலாந்து சென்று சேர்ந்தார். ஆனால் ஏட்ரியன் பிரான்சில் தடுத்து நிறுத்தப்பட்டார். பேரரசர் இரண்டாம் கான்ஸ்டான்டின் உளவாளி என்ற சந்தேகத்தின் பேரில் சிறை வைக்கப்பட்டார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சந்தேகத்தின் போதிய ஆதாரம் இல்லை என்பதால் விடுதலை ஆனார். இங்கிலாந்து வந்து சேர்ந்ததும் இங்கிலாந்தின் திருத்தூதரான புனித அகஸ்டின் கான்ட்ரஃபரியில் ஆரம்பித்த புனித பேதுரு புனித பவுல் துறவு மடத்தின் தலைவராக செயல்பட்டார். இத்துறவு மடத்தில் இருந்த பள்ளியில் மிக சிறந்த கல்வி வழங்கப்பட்டது. இவரின் கடின உழைப்பால் ஆங்கில கல்வியின் ஆதார சுருதியாக இப்பள்ளி அமைந்தது.
இங்கிலாந்தில் பல இடங்களிலும் பள்ளிக்கூடங்களும் ஆரம்பித்தார். எதிர்வந்த நூற்றாண்டுக்கான புனிதர்கள், திறனாய்வாளர்கள், மறைப்பணியாளர்கள் போன்றோர் இப்பள்ளியில் பயின்று வந்தார்கள். ஏட்ரியனைப் பற்றி குறிப்பிடும்போது தினம்தோறும் மடை திறந்த வெள்ளம் போல ஞானத்தைப் பொழிந்தவர் ஏட்ரியன் என்று பீட் குறிப்பிட்டுள்ளார். கிரேக்கம் மற்றும் லத்தீன் மொழி அறிஞராகவும், விவிலிய விற்பனையாளராகவும், நல் நிர்வாகியாகவும் விளங்கிய ஏட்ரியனின் ஜனவரி ஒன்பது எழுநூற்றி பத்து இறைப்பதம் இணைந்தார். இணைந்திருக்கும் இதழ்கள் மலராய் மகிழ்விக்கிறது. இணைந்து எழும் அலைகள் மனதிற்கு விருந்தளிக்கிறது. இணைந்த தோள்களே வரலாறும் வாழ்க்கையும் வசமாகிறது. புனித கான்டர்பரி ஏட்ரியனே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.